வடமாகாண ஆளுநராக நாகலிங்கம் வேதநாயகன் இன்று தனது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டார். பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர்,
இன்று ஆளுநராக பதவியேற்றுக் கொண்டேன். இதற்காக முதல் அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுக்கு நான் நன்றியை கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். நான் வேறு ஜனாதிபதி இருந்திருந்தால் நான் இந்த பதவிக்கு வந்திருக்க மாட்டேன். அது மட்டுமல்ல, வேறு ஜனாதிபதியாக இருந்திருந்து கேட்டாலும் நான் வந்திருக்க மாட்டேன். அவை இன்றொரு மாற்றத்தை உணர்கிறேன். ஜனாதிபதி அவர்கள் ஒரு முழு நம்பிக்கையோடு நேர்மையாகவும் மக்களுக்கு ஊழலற்ற நிர்வாகத்தை வழங்க வேண்டும் என்று அவர்களுடைய லட்சியம். அந்த லட்சியத்தை 100% அடைவதற்கு நாங்கள் துணை நிற்போம். அவர்களுடைய கருத்தை பலப்படுத்துவதற்கு நாங்கள் நிச்சயமாக உதவி செய்வோம். ஊழலை ஒழித்து மக்களுடைய ஏழை மக்களுடைய வாழ்வாதாரம் உயர்வதற்கு நாங்கள் பாடுபடுவோம்.
ஆசிய அபிவிருத்தி வங்கியின் தலைவர் பதவிக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பெயர் முன்மொழியப்பட்டுள்ளது. அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் முதல் அப்பதவியை ஏற்குமாறு அவரிடம் ஏற்கனவே கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. ஆனால் ரணில் விக்ரமசிங்க அதற்கான விருப்பத்தை இதுவரை தெரிவிக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் சர்வதேச நாணய நிதியத்துடன் இணைந்து செயற்பட்ட விதத்தை அவதானித்த பின்னரே முன்னாள் ஜனாதிபதியின் பெயர் அந்த பதவிக்கு பரிந்துரைக்கப்பட்டதாக ஆசிய அபிவிருத்தி வங்கி குறிப்பிட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதியின் செயற்பாடுகள் உலகிற்கு முன்னுதாரணமாக அமைந்துள்ளதாகவும் ஆசிய வங்கி குறிப்பிட்டுள்ளது. இன்று நள்ளிரவு முதல் 3 நாட்களுக்கு கண்டியில் சில பிரதேசங்களில் நீர்வெட்டு அமுல்படுத்தப்படுவதாக நீர் வழங்கல் மற்றும் நீர் வடிகான் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது. இன்று நள்ளிரவு முதல் நாளை மறுதினம் 29ஆம் தேதி மாலை 6 மணி வரை 65 மணி நேரம் நீர்வெட்டு இவ்வாறு அமல்படுத்தப்பட உள்ளது. அதன்படி கண்டி மாகாண சபை எல்லைக்குட்பட்ட பகுதிகள் ஹரிஸ்பத்துவ, பூஜா பிட்டிய, பாத்ததும்புர, அக்குரண, குண்டசாலை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பகுதிகள் ரஜவெல, சிரிமால்வத்த, அம்பிட்டிய, ஹந்தான, மடவல, கட்டுகாஸ்தோட்ட மற்றும் மாவத்தகம் உட்பட பல பகுதிகளில் நீர் தடைப்படும். பொல்கொல்ல நீர்த்தேக்கத்தின் வான்கதவு கட்டமைப்பில் மேற்கொள்ளப்படவுள்ள அத்தியாவசிய பராமரிப்பு பணிகள் காரணமாக கண்டியை சுற்றியுள்ள பல பகுதிகளில் நீர் விநியோகம் இடைநிறுத்தப்படும் என மகாவலி அதிகார சபையின் பிரதான அணைகள் மற்றும் மகாவலி நீர்த்தேக்க பணிப்பாளர் TM Dharmadasa தெரிவித்துள்ளார். மன்னார் தீவில் முன்னெடுக்கப்பட்டு வரும் காற்றாலை மின்சாரம் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு செயற்பாடுகளை நிறுத்த கோரி ஜனாதிபதி மற்றும் பிரதமருக்கு அழுத்தத்தை கொடுக்கும் வகையில் தபால் அட்டை மூலம் கோரிக்கைகள் முன்வைக்கும் நடவடிக்கை இன்றைய தினம் காலை மன்னாரில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. மன்னார் சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கான நிறுவனத்தின் ஏற்பாட்டில் அதன் தலைவர் ஜட்சன் பிகிராடோ தலைமையில் மன்னார் பேருந்து தரிப்பிடத்தில் இன்று காலை இது ஆரம்பிக்கப்பட்டது. குறித்த தபால் அட்டை அனுப்பும் நிகழ்வில் நூற்றுக்கணக்கான மக்கள், மத தலைவர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் கலந்து கொண்டு தபால் அட்டைகளை அனுப்பி வைத்தனர்.
ஜனநாயக மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் பதவியில் இருந்த KT Gurusamy தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். கட்சித் தலைவர் மனோ கணேசனுக்கு எழுதியுள்ள கடிதத்தில் தான் கட்சி மற்றும் கூட்டணி பதவிகளில் இருந்து சுய விருப்புடன் ராஜினாமா செய்வதாக அறிவித்துள்ளார். அதையடுத்து நேற்று கொழும்பில் தலைவர் மனோ கணேசன் தலைமையில் கூடிய ஜனநாயக மக்கள் முன்னணியின் அரசியல் குழு இந்த ராஜினாமாவை ஏற்றுக்கொண்டு வெற்றிடமான பொதுச் செயலாளர் பதவிக்கு முருகேசு பரணிதரனை ஏகமனதாக நியமித்தது. முருகேசு பரணிதரன் கட்சியின் கேகாலை மாவட்ட அமைப்பாளர் மற்றும் பிரசார செயலாளர் ஆகிய பதவிகளை வகிக்கும் அதேவேளை ஜனநாயக மக்கள் முன்னணியினதும் தமிழ் முற்போக்கு கூட்டணியினதும் அரசியல் குழு உறுப்பினராகவும் பதவி வகிக்கிறார். மேலும் அரசியல் குழுவில் எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தல் தொடர்பில் ஞாயிற்றுக்கிழமை 29ஆம் தேதி கொழும்பில் நடைபெற உள்ள தமிழ் முற்போக்கு கூட்டணி அரசியல் குழுவில் கலந்து பேசி அங்கே எடுக்கப்படும் முடிவுகளுக்கு அமைய செயற்படுவது எனவும் தீர்மானிக்கப்பட்டது. மன்னார் பிரதான வீதியில் புதிதாக திறக்கப்பட்ட மது விற்பனை நிலைய அனுமதி பத்திரத்தை ரத்து செய்யுமாறு அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிசாத் பதியுதீன் ஜனாதிபதி ANURAKUMARA திசாநாயக்காவிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ரிசாத் பதியுதீன் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார். குறித்த மதுபான சாலை பாடசாலை, ஆடை தொழிற்சாலைகள் மற்றும் மக்கள் குடியிருப்புக்கு அருகில் அமைந்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த மதுபான சாலை திறக்கப்பட்டுள்ள விடயமானது குறித்த பகுதி மக்களிடையே பாரிய மன உளைச்சலை ஏற்படுத்தியுள்ளதுடன் இந்த விடயம் தொடர்பில் கடந்த மாதம் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டதாகவும் அந்த கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கொழும்பு கோட்டை ஜனாதிபதி மாளிகையை அண்மித்த பகுதியில் இதுவரை வீதி தடைகளால் மூடப்பட்டிருந்த வீதிகளை மக்கள் பாவனைக்காக திறந்து வைக்குமாறு ஜனாதிபதி ANURAKUMARA திசாநாயக்கா பணிப்புரை விடுத்துள்ளார். ஜனாதிபதி மாளிகையும் அதனை சூழவுள்ள பகுதிகளும் இதுவரை உயர் பாதுகாப்பு வலயமாக அறிவிக்கப்பட்டு மூடப்பட்டிருந்தன. ஆனால் ANURAKUMARA திசாநாயக்க ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் அந்த அனைத்து வீதி தடைகளும் அகற்றப்பட்டு பல வருடங்களின் பின்னர் அப்பகுதியில் உள்ள வீதிகள் மக்கள் பாவனைக்காக திறந்துவிடப்பட்டுள்ளன. அதன்படி ஜனாதிபதி மாளிகைக்கு முன்பாக உள்ள சர் பாரல் ஜெயதிலக்க மாவத்தை மற்றும் ஜனாதிபதி மாவத்தை என்பன பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக திறக்கப்பட்டுள்ளன. நாடளாவிய ரீதியில் அனைத்து நிர்வாக மாவட்டங்களிலும் பொது ஒழுங்கை நிலைநாட்டுவதற்காக ஆயுத படையினரை அழைக்குமாறு ஜனாதிபதி ANURAKUMARA திசாநாயக்க உத்தரவு பிறப்பித்துள்ளார். இன்று முதல் அமுலுக்கு வரும் வகையில் இலங்கை இராணுவம், இலங்கை கடற்படை மற்றும் இலங்கை விமானப்படையின் அனைத்து உறுப்பினர்களுக்கும் அழைப்பு விடுக்கும் உத்தரவு அடங்கிய அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலை ஜனாதிபதி நேற்று வெளியிட்டார். பொது பாதுகாப்பு சட்டத்தின் 12வது பிரிவின்படி தனக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களின்படி பொது ஒழுங்கை பேண வேண்டியதன் அவசியத்தை கருத்தில் கொண்டு அனைத்து ஆயுதப்படை உறுப்பினர்களும் அழைக்கப்பட வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிப்பதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவத்தில் நட்டஈட்டு தொகையான 75 மில்லியன் ரூபாவை முழுமையாக செலுத்தாத அரச புலனாய்வு துறையின் முன்னாள் பிரதானி நிலந்த ஜெயவர்தனவுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக சட்டமா அதிபர் உயர்நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளார். நீதிமன்ற உத்தரவை அவமதித்தார் என்று தெரிவித்தே இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய மக்கள் கூட்டணி ஆகியவற்றின் பிரதான பதவி நிலைகளில் மாற்றங்களை ஏற்படுத்தி புதியவர்களை அப்பதவிகளுக்கு நியமிக்க எதிர்க்கட்சித் தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவருமான சஜித் பிரேமதாச இன்று நடவடிக்கை எடுத்துள்ளார். அதன் பிரகாரம் 2024ஆம் ஆண்டுக்கான ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளராக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் இம்தியாஸ் பாக்கிர் மாக்காரும், 2024ஆம் ஆண்டுக்கான ஐக்கிய மக்கள் கூட்டணியின் பொதுச் செயலாளராக கேகாலை மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கபீர் ஹாசிமும், ஐக்கிய மக்கள் சக்தியின் கம்பா மாவட்ட தலைவர் பதவிக்கு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணவும் இன்று ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாசாவால் நியமிக்கப்பட்டனர். சாவகச்சேரி இந்து ஆரம்ப பாடசாலையில் புனரமைக்கப்பட்ட கட்டட திறப்பு விழா வைபவம் நேற்று காலை பாடசாலை அதிபர் சிவநாவலன் தலைமையில் இடம்பெற்றிருந்தது. இந்த கட்டட தொகுதி முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதனின் 2024ஆம் ஆண்டுக்கான பிராந்திய விசேட நிதி ஒதுக்கீட்டின் மூலம் புனரமைக்கப்பட்டு அவர் தலைமையில் இவ்வாறு திறந்து வைக்கப்பட்டுள்ளது. கிழக்கு மாகாண ஆளுநராக ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட ஜெயந்தலால் ரத்னசேகர திருகோணமலையில் அமைந்துள்ள கிழக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் தனது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்ட பின் ஊடக சந்திப்பின் போது பின்வருமாறு கருத்து தெரிவித்தார்.
නැගෙනහිර පළාත් ආණ්ඩුකාරවරයා ලෙස අද වැඩබාර ගත්තා. මෙහි මුලින්ම මම වචන දෙක තුනක් කියන්නට කැමතියි මං ගැන. මම කන්තලේ කෝවිල්ගමේ ඉපදෙලා කන්තලේ හැදිලා වැඩිච්ච එක්කෙනෙක්. ඒ නිසා මේ ත්‍රිකුණාමලය, මඩකලපුව, අම්පාර මේ ප්‍රදේශවල තියෙන දුක්ගැහැට ගැන යම් අවබෝධයක් තියෙනවා. විශේෂයෙන් අවුරුදු 30ක සිවිල් යුද්ධයෙන් බැටකාලා තාමත් ඒකෙන් ගොඩ එන්න බැරුව ඉන්න කොටසක් තමයි මේ ප්‍රදේශයේ ජීවත් වෙන්නේ. ඉතින් ඒ නිසා ප්‍රධාන ඉලක්කය වෙන්නේ අපේ රජයේත් ආණ්ඩුකාරවරයා හැටියට මගේත් මේ පළාතේත් අපේ ප්‍රධාන ඉලක්කය වෙන්නේ මේ බිඳිලා තිබුණු ඒ ජාතික සමගිය ගොඩගන්න එක තමයි ප්‍රධාන ඉලක්කය.
ஜப்பானிய அரசாங்கத்தின் உதவியுடன் ஆரம்பிக்கப்பட்டு பாதியில் நிறுத்தப்பட்டுள்ள 11 திட்டங்களின் பணிகள் உடனடியாக ஆரம்பிக்கப்படும் என இலங்கைக்கான ஜப்பானிய தூதுவர் மிசுகோஷி ஹிடேகி ஜனாதிபதி செயலாளரிடம் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமநாயக்காவை சந்தித்த ஜப்பானிய தூதுவர் மிசுகோஷி ஹிடேகி இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்படி கண்டி நகர நீர் முகாமைத்துவ திட்டம், பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலைய அபிவிருத்தி இரண்டாம் கட்ட திட்டம், தொலைக்காட்சி ஒளிபரப்பு டிஜிட்டல் மயமாக்கல் திட்டம், தேசிய ஒலிபரப்பு மற்றும் விநியோக வலையமைப்பு அபிவிருத்தி திட்டம், அனுராதபுரம் வடக்கு நீர் வழங்கல் இரண்டாம் கட்ட திட்டம், கிராமிய உட்கட்டமைப்பு அபிவிருத்தி திட்டம், களுகங்கை நீர்வளங்கள் திட்டம், சுகாதார மற்றும் மருத்துவ சேவைகளை மேம்படுத்தும் ஜப்பானிய திட்டங்கள் என்பவை விரைவில் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக ஜனாதிபதி அலுவலகம் தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி ANURAKUMARA திசாநாயக்காவினால் பதில் போலீஸ் மா அதிபராக சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய நியமிக்கப்பட்டுள்ளார். அரசியலமைப்புக்கு அமைவாக ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டிருக்கும் அதிகாரங்களுக்கேற்ப இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. அதற்கமைவான நியமன கடிதம் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமநாயக்காவினால் இன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் வைத்து வழங்கப்பட்டது. 158 வருட போலீஸ் வரலாற்றில் கான்ஸ்டபிளாக சேவையில் இணைந்து கொண்டவர்கள் வரிசையில் போலீஸ் மா அதிபராக நியமனம் பெற்றுக் கொண்டிருக்கும் ஒரே அதிகாரி பிரியந்த வீரசூரிய ஆவார். கொழும்பு பல்கலைக்கழகத்தில் நீதித்துறையில் பட்டம் பெற்ற அவர் இலங்கை சட்டக் கல்லூரியில் சட்டத்தரணியாக சத்தியப்பிரமாணம் செய்து கொண்ட பின்னர் போலீஸ் அதிகாரியாக உயர்வு பெற்றார். மனிதவள முகாமைத்துவம் தொடர்பிலான வர்த்தக நிர்வாக பட்டத்தையும் அவர் பெற்றுக் கொண்டுள்ளார். போலீஸ் திணைக்களத்திற்குள் 36 வருட கலங்கமற்ற சேவையை ஆற்றியுள்ள வீரசூரியவின் சேவையை பாராட்டி 10 போலீஸ் மா அதிபர்கள் கடிதம் வழங்கியுள்ளமை சிறப்பம்சமாகும். போலீஸ் குற்ற மற்றும் போக்குவரத்து பிரிவின் பிரதி போலீஸ் மா அதிபராகவும் போலீஸ் விநியோக பிரிவின் பணிப்பாளராகவும் சேவையாற்றியுள்ள அவர் கிழக்கு தீமோர் மற்றும் ஹைட்டி ராஜ்யத்தில் ஐநா அமைதி காக்கும் பணிகளிலும் ஈடுபட்டுள்ளார். பதில் போலீஸ் மா அதிபராக நியமனம் பெற்றுக் கொள்ளும் வேளையில் வீரசூரிய வடமத்திய மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபராக சேவையாற்றினார். இந்த வருடம் இதுவரையான காலப்பகுதியில் 39,045 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு நோய் ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. கொழும்பு, களுத்துறை மற்றும் யாழ்ப்பாண மாவட்டங்களில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகமாக காணப்படுகிறது. மக்கள் தமது சுற்றுச்சூழலில் நீர் தேங்கும் இடங்களை அடையாளம் கண்டு அவற்றை அகற்றி டெங்கு கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதுபோன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது VAIBZ TV YouTube தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள www.vaibznews.com vaibsnews.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.